இவர் வந்துட்டு பழைய dhoni அல்ல, எனக்கே இவரை பார்க்க கஷ்டமா இருக்கிறது என்றும், அதாவது dhoni பக்கத்துல இருந்து விளையாண்டு முடிச்சு கொடுத்த சிஎஸ்கே அணிக்கு எதிராக எம்ஐ ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் ஈஸியாச்சு அக்கட்டால போன்னு ஊதி தள்ளிட்டாங்க. இதன் மூலம் பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிருச்சுங்க. அதை dhoniயே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, விடு ப்ரோ, கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்காத ப்ரோ, அடுத்த சீசன் பாத்துக்கலாம்னா அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டாருங்க. அது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியா இருந்தது. காரணம் என்னன்னா, dhoni கடைசி வரை விட்டு கொடுக்க மாட்டாருங்க. முதல் சீசன் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. செகண்ட் சீசன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே dhoni மனசை விட்டுருக்காரு. ஓகேவா? ஒரு கேப்டனே நம்பிக்கையை விடும்போது அந்த பிளேயர்களுக்கு வந்துட்டு ஹோப் இருக்காதுங்க. இதுதான் வந்துட்டு ஆன் the கிரவுண்ட்ல வந்துட்டு ரோஹித் சர்மா அண்ட் சூரியகுமார் யாதவ் என்ன மென்ஷன் பண்ணாங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் தான் ஒட்டுமொத்த சிஎஸ்கே வந்துட்டு அசால்ட்டா ஊதி விட்டார்கள் என்று சொல்லாங்க. அந்த பபுள் ஊதி விடுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஊதி விட்டாங்க. இன்டென்டே இல்லைங்க. அதாவது ஆரம்பத்துல இருந்து இன்டென்டும் இல்லை, கண்டென்ட்டும் இல்லை, பிளானும் இல்லை. dhoni வந்துட்டு பழைய dhoni கிடையாது. அதை தான் வந்துட்டு இவங்க வெளிப்படையா பேசியிருக்காங்க. அண்ட் சென்னை ரசிகர்கள் ஏமாற வேண்டாம் என்று நம்ம ரோஹித் சர்மா அண்ட் சூரியகுமார் யாதவ் பேசியிருக்காருங்க. எங்களை வழி நடத்தின எம் எஸ் dhoni இது கிடையாது, அவருக்கு வயசாயிருச்சு, டச் விட்டுருச்சியா, ஆன் the கிரவுண்ட்ல அவர் அப்படி பார்க்க முடிஞ்சது என்று வெளிப்படையா பேசியிருக்காங்க. ஓகேவா? ஆனா இவங்க சொன்ன ஒவ்வொரு பாயிண்டும் ஆழ்ந்து சிந்திச்சீங்கன்னா கரெக்டுன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா ரோஹித் சர்மா நல்லவருங்க, சூரியகுமார் யாதவும் நல்ல மனிதர், அவ்வளவு சீக்கிரமா யாரையுமே வந்துட்டு குறை சொல்ல மாட்டாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுக்கே தெரியுங்க, ஸ்கோர் வந்துட்டு அடிச்சது கம்மி, நூத்தி எழுபத்தஞ்சு வான்கடே மைதானத்துல. ஆஹ் நம்மளோட பெஸ்ட் பவுலர் யாரு, நூர் அகமது. அவருக்கு ஒன்பதாவது ஓவர் கொடுக்குறாருங்க. மேட்ச் முடிஞ்ச பிறகு கையை விட்டு போன பிறகு பதினாவுக்கும் கொடுக்குறாரு. அவங்க தான் சிஎஸ்கேவோட மெயின் பவுலர். மேட்ச் கையை விட்டு போனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லைங்க. அதை அதை வந்துட்டு எம் எஸ் dhoni தான் புரிஞ்சிருக்கணும். இப்படி ஒவ்வொரு முடிவையுமே டிலே பண்ணி எடுக்கிறாரு. கடைசியில பாத்துக்கலாம், கடைசியில பாத்துக்கலாம், பழைய ஃபயர் dhoni கிடையாது, விட்டு கொடுத்துட்டாருங்க. அதுதான் வந்துட்டு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர் எங்ககிட்ட சொல்லி கொடுத்தது கடைசி பந்து வர போராடணும்னு. ஆனா அவர் வந்துட்டு போராட்டத்தை வந்து விட்டுட்டாரு. பழைய dhoni கிடையாது, அவர் வந்துட்டு டச்ல இல்ல ப்ரோ அப்படின்னு வெளிப்படையா பேசியிருக்காரு. எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர் மெத்தனமா இருந்ததுனாலதான் நாங்க மெர்சலா வின் பண்ணியிருக்கோம் என்று நம்ம ரோஹித் சர்மா அண்ட் சூரியகுமார் யாதவ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால வந்துட்டு பழைய dhoni இவர் கிடையாது, நாங்க பார்த்த dhoni, எங்களை உருவாக்குன dhoni இவர் இல்லைங்க. அதனால ரசிகர்கள் ஏமாற வேண்டாம், இந்த மாதிரி ஒரு டிசிஷன், மோசமான டிசிஷன் உங்களுக்கு ஏற்படக்கூடும்னு வெளிப்படையா பேசியிருக்காருங்க. அதை எம் எஸ் dhoniயே சொல்லியிருக்காரு. நான் இந்த சீசனுக்கு யோசிக்கல, நெக்ஸ்ட் சீசனுக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு. இந்த சூழல்ல நம்ம dhoni நெக்ஸ்ட் சீசனும் பிளே பண்ணுவார். ஓகேவா? ஆனா ரோஹித் சர்மாவும் சூர்யாவும் பேசினதை பார்க்கும்போது கவலைக்கிடமா இருக்குங்க. ஏன்னா நீங்களே நினைச்சு பாருங்களேன், நூர் அகமது ஒன்பதாவது ஓவர் வராரு, அவர் பிரீவிஸா, அவரை வந்துட்டு டிவால்டு பிரீவிஸ் அவரை எதுக்கு எடுத்திருந்தாங்க? சென்னை டீம் கிட்ட இன்டென்ட் இல்ல, கண்டென்ட் இல்ல, பேட்டிங்ல, அதுக்காக அவர் எடுத்திருக்கணும். தேவையே இல்லாம அஸ்வினை கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? இதை தான் வந்துட்டு இவங்க பிளேம் பண்ணியிருக்காங்க. பழைய dhoni இவர் இல்ல ப்ரோ, அதனால வந்துட்டு தோல்வி தொடரதான் செய்யுமே தவிர அண்ட் வந்துட்டு சிஎஸ்கே வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினம் என்றும், அதாவது ரோஹித் சர்மாவும் சூரியகுமார் யாதவும் அவங்களோட கருத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது ஒட்டுமொத்த சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தி என்றே சொல்லலாம். ஏன்னா களத்தில் அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்லோவாக நம்ம எம்எஸ் dhoni ஒவ்வொரு முடிவையும் எடுக்கிறாராமா. அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக அமைந்தது. ஈஸியாக சிஎஸ்கே வின் பண்ண முடிஞ்சது. இதே பழைய dhoni கேப்டன்சியில் சிஎஸ்கேவை எங்களால் இப்படி வீழ்த்திருக்கவே முடியாது என்று வெளிப்படையாக பேசியிருக்காங்க. இவங்க சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? களத்தில் வந்துட்டு dhoni வந்துட்டு ரொம்ப லேட்டாக சில முடிவுகளை எடுக்கிறாரா? அண்டு நம்ம பழைய dhoni இது கிடையாதா? இவங்க சொன்ன மாதிரி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.